ஹாய் ஹலோ வணக்கம் காய்ஸ். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தைராய்டு டெஸ்ட் அண்ட் தைராய்டுனால ப்ரெக்னன்சிக்கு டிலே ஆகுமா, அதனால் வந்து ப்ரெக்னன்சியில் ப்ராப்ளம் வந்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். தைராய்டு ப்ராப்ளம்னால இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா? தைராய்டுனால இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ரெகுலராக கரெக்டாக வந்து ஆகாது. பீரியட்ஸ் ரெகுலராக ஆகலை அப்படின்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக ப்ரெக்னன்சிக்கு டிலே ஆகும். அதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும். நம்மளோட தைராய்டை நார்மலாக பண்ணணும். தைராய்டு டேப்லெட்லாம் நல்லா நிறைய பேர் வந்து எடுத்துகிட்ருப்பீங்க. அந்த தைராய்டு டேப்லெட் எடுக்காத லெவலுக்கு நம்மளோட தைராய்டை வந்து கம்மி பண்ணி அதுக்கப்புறம் தான் ப்ரெக்னன்சிக்கு நம்ம வந்து ட்ரை பண்ண முடியும். தைராய்டுலேயே பல விதமாக இருக்குது. ஆக்சுவலி சொல்ல போனீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு பேரண்ட்டுக்கு வந்து தைராய்டு இருக்கும். அவங்களுக்கு தைராய்டு இருந்ததுனால நம்மளுக்கு வந்து தைராய்டு வந்திருக்கும். அந்த மாதிரி ஜீன் மூலிமா தைராய்டு வந்திருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு உடல் எடை அதிகமாக ஆனதுனால தைராய்டு வந்திருக்கும், ஓகேங்களா? இல்லை அப்படின்னா உங்களுக்கு தைராய்டு வந்ததுனால உடல் எடை அதிகமாகிருக்கும். இப்போ உடல் எடை அதிகமாக இருந்தாலும் தைராய்டு வரும், தைராய்டு இருந்தாலும் உடல் எடை அதிகமாகும். ரெண்டு இதுதான் மாறி மாறி. இந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ் ப்ராப்ளம்னால தான் தைராய்டு ஆக்சுவலி வர்றது. உங்களோட ஹார்மோன், தைராய்டுறதே ஒரு ஹார்மோன் தான். அது வந்து பேலன்ஸ்டாக கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த தைராய்டு ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இந்த தைராய்டு வந்து அதாவது ஹார்மோன் இன்பேலன்ஸாக கரெக்டாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தைராய்டு ப்ராப்ளம் வந்து வரதா வரும். நார்மலாக ஒரு டெஸ்ட்டு எனக்கு வந்து ப்ரெக்னன்ஸ் ஆகலை, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகிட்டு, டெஸ்ட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்ல போனாலே பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த தைராய்டு டெஸ்ட்டு கண்டிப்பாக தைராய்டு டெஸ்ட் வந்து எடுப்பாங்க. நீங்கள் கன்சீவாக இருந்து போனாலும் சரி தைராய்டு டெஸ்ட் எடுப்பாங்க. கன்சீவாக இல்லை ப்ராப்ளம் இருக்குன்னாலும் சரி தைராய்டு டெஸ்ட் மெயின், தைராய்டு டெஸ்ட்டு வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. இப்போ டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எப்படி இப்போ வந்து தைராய்டு டெஸ்ட்டு எடுத்து அதோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், THS T3 T4 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அந்த டெஸ்ட்டோட அந்த இதில் இது ரெண்டு வகையாக இருக்குது, hypo thyroid and hyper thyroid, ரெண்டு விதமாக. ஹைப்போங்கிறது உங்களுக்கு தைராய்டு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே ஹைப்பர் வந்து குறைவாக இருக்குது அப்படின்றது அர்த்தம், ஓகேங்களா? இப்போ அதிகமாகனா எந்த லெவலுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்கும், எது வந்து நார்மல் எது அப்நார்மல் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போது வந்து அதிகமாக வந்து ஹைப்போ தான் அதிகம்னு வந்து நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? இப்போ 3 4 5 அந்த மாதிரிலாம் வந்து அதிகம். குறைவு வந்து பார்த்திங்கன்னா 1.5 2.5 1 2 அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தைராய்டு வந்து கம்மியாக இருக்குது. அதனால ப்ராப்ளம் எதுவும் இல்லை, ஓகேங்களா? டேப்லெட் நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே ஹைப்போ தைராய்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த தைராய்டு ஹார்மோன் டேப்லெட் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் எடுத்துக்க வேண்டிய வந்து வரும், ஓகேங்களா? இந்த டிஹெச்எஸ் அதில் அதோட ரிசல்ட்டில் இதில் இருக்கும், ஓகேங்களா? அதோட பாயிண்ட்ஸ் தான் இப்போ வந்து சொல்லியிருக்கேன். இப்போது T3 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட வந்து நார்மல் லெவல்லலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து 100 200 தான் உங்களுக்கு நார்மல். அதுக்கு மேலே 400 அதுக்கு மேலெலாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி T4 4.2 இப்போ 12 அந்த மாதிரியெல்லாம் 12 வரைக்கும் உங்களுக்கு வந்து நார்மல் தான். 12க்கு மேலே போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து தைராய்டு வந்து லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம், T4.
ஓகேங்களா? இதுதான் தைராய்டு டெஸ்ட்டு ரிப்போர்ட்டில் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டிய இது, மெயினாக பார்க்க வேண்டிய பகுதி. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களோட தைராய்டு ப்ராப்ளம் வந்து எந்த லெவலில் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நார்மலாக நம்மளோட உடம்போட எடை வந்து பார்த்திங்கன்னா வந்து 50 அந்தளவுக்கு இருந்தால் ஓகே, நீங்கள் வந்து டயட்டில் எதுவும் ஃபாலோ பண்ண வேண்டியது வந்து இல்லை. 50, 40 அதெல்லாம் தான் உங்களுக்கு வந்து நார்மலான எடை. கன்சீவாக இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட எடை, உடல் எடையை வந்து கண்டிப்பாக குறைக்கணும். இப்போது 62, 60, 70 அதெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப அதிகமான எடை தான் ஆக்சுவலி. அந்த லெவலுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெக்னன்ஸாக ஆகிறதுக்கு, அதாவது ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம், சீக்கிரமாக வந்து நிற்காது, ப்ராப்ளம்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து வரும். ஓகேங்களா? இப்போது அதுக்காக நம்ம வந்து எந்த மாதிரி உணவு வந்து எடுத்துக்கலாம், எந்த மாதிரிலாம் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களோட தைராய்டு ப்ராப்ளம் வந்து குறைஞ்சி நார்மலாக ஆகிடும். ஓகேங்களா? நார்மலாக மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பிங்க்கு சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. பிங்க்கு சால்ட்டு தெரியுங்களா? இப்போ வந்து சிகப்பு உப்புன்னு சொல்லுவாங்க, நேச்சுரலாக இருக்கக்கூடியது அந்த பிங்க்கு சால்ட்டு. அதை வந்து எடுத்துக்கிறது மூலிமா அது வந்து கொஞ்சம் விலை ஆக்சுவலி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அது வந்து நாட்டு உப்புன்னு சொல்லுவாங்க, பிங்க்கு சால்ட் வந்து. அதை எடுத்துக்கிட்டால் தைராய்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அயோடைஸ்டு உப்புன்னு சொல்லுவாங்க, இந்த இந்து உப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உப்பெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். மெயினாக பிங்க்கு சால்ட் வந்து ரொம்ப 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 நல்லது. நிறைய டாக்டர்ஸ் வந்து இந்த பிங்க்கு சால்ட்டை தான் சஜஷன் பண்ணுறாங்க. இந்த பிங்க்கு சால்ட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது பிங்க் சால்ட். ஓகேங்களா? ஆனால் உப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் சொன்ன மாதிரி அயோடைஸ்டு உப்பு அதெல்லாம் வந்து குறைந்த அளவில் தான் நம்ம எடுத்துக்கணும். பிங்க் சால்ட் ரொம்ப நல்லது தான். நார்மலாக வந்து குறைந்த அளவில் தான் நம்ம எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமாக எதுவும் எடுத்துக்கக்கூடாது. நார்மலாக அதை சாப்பிட்றது நல்லது, குறைந்த அளவில் நார்மலாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நம்மளுக்கு வந்து உடலுக்கு அதே மாதிரி செலோனியம் சத்து வந்து ரொம்ப தேவை. இந்த செலோனியம் சத்து எந்தெந்த ஃபுட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீன், சிக்கன், மட்டன், முட்டை, கீரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரல், இதிலெல்லாம் வந்து செலனியம் சத்து ரொம்ப அதிகமாகவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகப்பரிசி. இந்த சிகப்பரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லியுமே இந்த சிகப்பரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இத்தனை வகையாக சொல்லியிருக்கேன். ஃபிஷ் இருக்குது, சிக்கன் இருக்குது, முட்டை இருக்குது, கீரை வகையில், அப்புறம் ஈரல், இது எல்லாத்தையும் நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு செலனியம் சத்து வந்து கிடைக்குது. இந்த ஃபுட்டெல்லாம் வந்து நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். மாற்றி மாற்றி சிக்கன், ஃபிஷ் அது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று இந்த மாதிரி மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டால் உங்களோட தைராய்டு ப்ராப்ளம் வந்து சீக்கிரமாக க்யூர் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் தனியா தண்ணி, அதான் மல்லி சொல்லுவாங்க பார்த்தியா, மல்லி, மல்லி தழை கிடையாது, மல்லி அதாவது தனியா, மல்லிலேருந்து வரக்கூடியது தனியா. தனியா வந்து கொதிக்க வச்சு தனியா தண்ணி, தனியா டீ மாதிரி நீங்கள் வந்து குடிக்கணும். தனியா தண்ணி நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உங்கள் தைராய்டு ப்ராப்ளம்க்கு. டெய்லி இங்கே நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுமே தனியா தண்ணி கொதிக்க வச்சு குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட தைராய்டு ப்ராப்ளம் டெய்லி ரெகுலராக அந்த தனியா தண்ணி மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட உங்களோட தைராய்டு ப்ராப்ளம் வந்து க்யூர் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து ஆக்சுவலி நிறைய டாக்டர்ஸே இதை சஜஷன் பண்ணியிருக்காங்க. இந்த தனியா தண்ணி நீங்கள் எடுக்கிறதுக்கு மூலியமாக உங்களுடைய ப்ராப்ளம் வந்து க்யூர் ஆகும். ஓகேங்களா? தனியா தண்ணி டெய்லி கொதிக்க வச்சு அந்த வெறும் தண்ணி தான், சுகர்லாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? தனியாக போட்டு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் குடிக்கணும். ரொம்ப சூப்பரானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரசல் நட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைன்லலாம் வந்து அது கிடைக்கும். கடையில் இருக்கான்னு தெரில, சூப்பர் மார்க்கெட்ஸில் ஆனால் இருக்கும். ஆன்லைனில் பிரசல் நட்ஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா வந்து கிடைக்கும். அதை வாங்கி ரெகுலராக நீங்கள் பிரசல் நட்ஸ் எடுத்துக்கலாம். ஒரு 2 4 3 அந்த மாதிரி டெய்லி ஒரு 4 நட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். 3 நட்ஸ் ஆர் 4 நட்ஸ் அந்த மாதிரி வந்து நட்ஸ் வந்து இந்த பிரசல் நட்ஸ் வந்து தைராய்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரெகுலராக நீங்கள் வந்து இந்த பிரசல் நட்ஸ் எடுத்துக்கலாம். மார்னிங் டைமில் பிரசல் நட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அரிசி, பருப்பு அதெல்லாம் அதிகமாக நார்மலாக ரைஸ், நார்மல் ரைஸ் வந்து நிறைய நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நார்மல் ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் வந்து சிகப்பரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது சிகப்பரிசி. சிகப்பரிசியில் செலோனியம் வந்து அந்த சத்து இருக்கிறதால ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது மூலமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்குது. இப்போ சாப்பிடக்கூடாதுல உங்களுக்கு வந்து நார்மல் அரிசி, பருப்பு சொன்னேன். அதே மாதிரி கோதுமை, சப்பாத்தி, பரோட்டா இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மில்லட்ஸு, சிறுதானிய வகைகள், மில்லட்டு தோசைலாம் சாப்பிட்றவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம்க்கு இந்த மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? தானிய வகைகள் நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. இந்த கம்பு, சோளம் இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மில்லட்ஸ் நார்மலாக தானிய வகைகள் நீங்கள் வந்து தைராய்டு ப்ராப்ளம்க்கு எடுத்துக்கக்கூடாது. அப்புறம் இந்த லேஸ், சிப்ஸ், பதப்படுத்தப்பட்ட உணவுகள் ஆல்ரெடி செஞ்சு வச்சு விற்பாங்க பார்த்தீங்களா? இந்த burger, pizza, chips, snacks items அந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. மெயினாக ஆயில் ஐட்டம்ஸ் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது, அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்காமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த தைராய்டு ப்ராப்ளம் உங்களுக்கு க்யூர் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி பதப்படுத்தப்பட்ட உணவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி எடுத்துக்காமல் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பால் வந்து குடிக்கலாம். ஹைப்போ தைராய்டு ப்ராப்ளம், அதாவது தைராய்டு ப்ராப்ளம், ஹைப்போ தைராய்டு ப்ராப்ளமுக்கு வந்து பால் வந்து நீங்கள் குடிக்கலாம். பால் குடிக்கலாமா குடிக்கக்கூடாதுன்னு கேட்டால் பால் வந்து நீங்கள் நார்மலாக வந்து பால் வேணால் எடுத்துக்கலாம், பால்லாம் குடிக்கலாம். ஓகேங்களா? நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன், எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இன்னொன்று சாப்பிடக்கூடாததில் இன்னொன்று இருக்குது, இந்த ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், முட்டைகோஸ் அதெல்லாம் வந்து எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. இல்லை சாப்பிட்ணும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்ன சொல்கிறது, சமைச்சு சாப்பிடலாம். குறைஞ்ச அளவுக்கு சாப்பிட்றது தப்பு இல்லை. இந்த ராவா, இந்த என்ன பர்கர்ல எல்லாம் வந்து இந்த கோஸ், இந்த முட்டைக்கோஸ் இலையெல்லாம் வந்து அப்படியே வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ராவாக சாப்பிட்றது உங்களோட தைராய்டு ப்ராப்ளம்க்கு கெடுதல். சொல்லப்போனால் நீங்கள் பர்கரே சாப்பிடக்கூடாது.
அப்படியே ஒருத்தவங்க சும்மா அப்படியே ராவாக கடிச்சு சாப்பிட்லான்னு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. முட்டைக்கோஸாக இருக்கட்டும், ப்ரக்கோலியாக இருக்கட்டும், காலிஃப்ளவர் எது வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் வந்து அதை ராவாக சாப்பிடக்கூடாது. தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு இல்லை சமைச்சி அதை நீங்கள் சாப்பிட்றது நல்லது. அதுவும் குறைந்த அளவுக்கு தான் நீங்கள் சாப்பிட்ணும், அதிகமாக நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஓகேங்களா? இது எல்லாம் தான் உங்களுக்கு உங்கள் தைராய்டு ப்ராப்ளமுக்கான சொல்யூஷன்ஸ். இதை டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே உங்களோட தைராய்டு இருந்த இடம் தெரியாமல் போயிடும். உங்களோட ப்ரெக்னன்சி டிலே ஆகாமல் சீக்கிரமாக வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னாலே போதும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுறது எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ வந்து ரெகுலராக உங்களுக்கு வந்து டெய்லி வந்து வரும். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ரெக்னன்சி சம்மந்தப்பட்டது நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், யூஸ்ஃபுல்லானது. உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோஸ்லாம் என்னோடது வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay guys, tata, bye bye.